إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. எல்லா புகழும் எல்லாம் வல்ல அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலாவுக்கே. சலாமும் சலவாத்தும் இறுதி தூதர் எம் பெருமானார் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதிலும், அன்னாருடைய வாழ்க்கை வழிமுறைகளை தங்களுடைய வாழ்வியல் அடிநெறிகளாய் எடுத்து பின்பற்றி நடந்த உத்தம சஹாபாக்கள், தொடர்ந்தவர்கள், துயர்ந்தவர்கள், இன்ஷா அல்லாஹ் இந்த யுக முடிவு நாள் வரும் வரைக்கும் அன்னாரின் அடிச்சுவட்டிலேயே வாழ்ந்து மடிகின்ற எல்லா உறவுகள் மீதிலும் அல்லாஹினுடைய அன்பும் கருணையும் என்றென்றும் மலரட்டும் என்கிற ஒரு இனிய பிரார்த்தனையை அல்லாஹ்விடத்தில் பிரார்த்தித்துக் கொண்டவனாக, அன்பார்ந்த உறவுகளே, மனிதன் என்ற அடிப்படையில் பல்வேறுபட்ட வேலை பளுக்கள் எங்களுக்கு இருக்கத்தக்கன நிலையில் அல்லாஹினுடைய மாளிகையில் அல்லாஹுடைய மார்க்கம் ஞாபகமூட்டப்படுகிறது என்ற ஒரே நோக்கத்திற்காக எங்கள் வேலைகளை எல்லாம் ஓரமாக்கிவிட்டு இந்த இடத்தில் மார்க்கத்தை செவியேற்க வேண்டும் என்கிற உன்னதமான நோக்கத்திலே நாம் எல்லாம் உட்கார்ந்திருக்கிறோம். அன்பார்ந்தவர்களே, எங்களுடைய எண்ணங்களை படைப்பாளன் ரஹ்மான் சம்பூரணமாக பொருந்திக் கொண்டு பரிபூரணமான கூலியையும் வழங்கி அருள்வானாக என்கிற பிரார்த்தனையையும் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தித்துக் கொள்கிறேன். அன்பார்ந்த உறவுகளே, நாமெல்லாம் பின்பற்றி இருக்கின்ற இந்த இஸ்லாம் அல்லாஹுவினால் இந்த மனித சமூகத்திற்கு அருளாக கிடைக்கப்பட்ட ஒரு உன்னதமான ஒன்று, அல்லாஹுவினால் அங்கீகரிக்கப்பட்ட ஒன்று. இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரைக்கும் வெறுமனே தொழுகையை ஏவுகின்ற, வெறுமனே நோன்பை ஏவுகின்ற, வெறுமனே சதகா ஜக்காத்துகள் ஹஜ்ஜை ஏவுகின்ற அப்படிப்பட்ட ஒரு மார்க்கம் கிடையாது. அவைகள் இஸ்லாத்தினுடைய ஒரு அடிப்படை என்றிருந்தாலும் அல்லாஹ்வுடைய தூதர் இந்த மார்க்கத்திற்கு ஒரு வரைவிலக்கணமிட்டார்கள். என்ன சொன்னார்கள்? அத்தீனுன் நசீஹா, இந்த மார்க்கம் என்பது பிறர் நலம் நாடுவது அப்படி என்று எடுத்துரைக்கிறார்கள். இந்த இஸ்லாமிய மார்க்கம் என்பது அது எப்படிப்பட்டதாம்? அதுதான் பிறர் நலம் நாடுவது அப்படி என்று அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த அருமையான இஸ்லாத்திற்கு மிக அழகானது ஒரு வரைவிலக்கணத்தை இட்டார்கள். அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்று பிறர் நலம் நாடுகிற இந்த தன்மையை பொறுத்த வரைக்கும் இன்றைய சமகால சூழ்நிலையில் வாழுகின்ற பலர் பிறர் நலம் என்கிற ஒரு பண்பை மறந்து சுயநலம் என்கின்ற ஒரு பண்புக்குள் அப்படியே உள்நுழைக்கப்பட்டு சுருங்கி போய் மடிந்து போய் பிறர் நலம் நாடுதல், சமூக அக்கறை கொள்ளுதல் என்கிற விவகாரங்களை விட்டும் மிகவும் தூரமான ஒரு நிலையில் இன்றைக்குள்ள சமூகத்தை நாங்கள் பார்க்க முடிகிறது. அன்பார்ந்த உறவுகளை, எந்த அளவுக்கு என்று சொல்லி சொன்னால், ஒரு தந்தை பிள்ளையை வளர்க்கிற ஒரு கோலமே இன்றைக்கு ஒரு வித்தியாசமாக மாறிவிட்டது. வாப்பாவுடைய ஒரு நசீஹத் உபதேசம் என்ன தெரியுமா? எந்த ஒரு பொது வேலைகளையும் நம்ம பங்கெடுக்க கூடாது, எந்த ஒரு நல்ல காரியங்களிலும் போயிடக்கூடாது, சிரமமான பணிகளில் நீ பங்கெடுக்காதே, இருந்த இடம் தெரியாமல் அப்படியே வாழ்ந்து விட்டு போவதுதான் நமக்கான வாழ்க்கை என்று இன்றைக்கு வளர்ந்து வருகிற பிள்ளைகளுக்கு பாடமூட்டப்படுகிற ஒரு தருணத்தையும் நாங்கள் பார்க்கிறோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களுக்கு முதன் முதலாவதாக வஹி அருளப்பெறுகிறது. அல்லாஹ்வுடைய தூதருக்கு முன்னால் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காட்சி கொடுக்கிறார், கட்டித் தழுவுகிறார். அதற்கு பின்னால் ஓதத் தெரியாது என்று சொன்ன நபி ஓத ஆரம்பிக்கிறார். அவருக்கு நடுக்கம், பதட்டம். ஓடி வருகிறார் தன்னுடைய மனைவியிடத்தில், ஜம்மிலூனி ஜம்மிலூனி, என்னை போத்துங்கள் என்னை போர்த்துங்கள் என்று அந்த வார்த்தையை முடிந்து கொண்டு வருகிறார். ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அல்லாஹ்வுடைய தூதர் ஒரு நபி என்று தெரியாது, சாதாரண ஒரு மனிதராக முஹம்மத் என்று சொல்லக்கூடிய ஒருவர் தன்னுடைய கணவன் வந்திருக்கிறார், அதைத்தான் பார்த்தார் அந்த தாய். அந்த மனைவி அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே ஒரு போர்வையால் போத்திவிட்டு சொன்ன வார்த்தை என்ன? கல்லா, நீங்கள் கவலைப்படாதீர்கள், விடயம் அவ்வாறல்ல, நீங்கள் பதறி போகாதீர்கள், அபிஷிர், நீங்கள் அப்படியே நன்மாராயணம் நிம்மதி அடைந்து கொள்ளுங்கள். ஃபவல்லாஹி லா யுஹ்ஸிகல்லாஹு அபதா, அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கேவலப்படுத்த மாட்டான், அல்லாஹ் ஒருபோதும் உங்களை கேவலப்படுத்த மாட்டான். ஏன் தெரியுமா? அந்த பெண் தன்னுடைய கணவனை பார்த்து சொல்கிற வார்த்தை, அல்லாஹ் உங்களை ஒருபோதும் கேவலப்படுத்த மாட்டான். அந்த வார்த்தையை சொன்னதற்கு பின்னாடி அல்லாஹ்வுடைய தூதரின் பண்புகளை அந்த பெண் அடையாளப்படுத்துகிறார். என்ன சொன்னார்? இன்னக லதஸிலுர் ரஹீம், நீங்கள் யார் தெரியுமா? நீங்க யார் தெரியுமா? குடும்ப இரத்த வந்த குடும்ப உறவுகளை நீங்கள் சேர்ந்து நடக்கிறீர்கள். வத்தஸ்துகுல் ஹதீஸ், பேச்சில் நீங்கள் உண்மையாளராக இருக்கிறீர்கள். வத்தஹ்மிலுல் கல், சிரமப்படுவதுடைய சிரமத்தை நீங்கள் அப்படியே தாங்கி பிடிக்கிறீர்கள். வத்தக்ஸிபுல் மஅதூம், இல்லாதவர்களுக்காக நீங்கள் உழைத்துக் கொடுக்கிறீர்கள். வத்துஈனு அலா நவாஇபில் ஹக், சத்திய சோதனைகளுக்குள் அகப்பட்டவருக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்கிறீர்கள்.
இந்த பண்பெல்லாம் ஒரு பெண்மணி தன்னுடைய கணவனிடத்தில் அதை ஒரு அடையாளப்படுத்துகிறார் என்றால் அந்த பெண்மணி கண்டிப்பாக ஒரு இந்த பண்புகளுக்கு உள்ளான ஒரு பெண்மணியாக தான் இருக்க வேண்டும். நல்ல செயலை ஒரு நல்லவனால்தான் அது நல்லது என்று அடையாளப்படுத்த முடியும். ஒரு மோசமான ஒரு செயலை அவன் மோசமானவன் என்பவன் நல்ல செயலை மிக வேகமாக அடையாளப்படுத்திக் கொள்ள மாட்டான். அல்லாஹ்வுடைய தூதரின் பண்பை சொல்லுகிற அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவியை பாருங்கள். எப்படி அல்லாஹ்வுடைய தூதரின் மனைவியை கொஞ்சம் பாருங்கள், என்ன சொல்கிறார்? நீங்கள் மற்றவர்களுடைய விடயத்திலே பங்கெடுக்கிறீர்கள், இரத்த பந்தங்களை சேர்ந்து நடக்கிறீர்கள், குடும்ப உறவுகளோடு நீங்கள் அண்மித்து நடக்கிறீர்கள், முடியாமல் இயலாமல் போனவர்களுக்காக நீங்கள் உழைக்கிறீர்கள். எல்லாமே தனக்கான சுயநலமா அன்பார்ந்தவர்களே, தனக்கான ஒரு சுயநலமாக அல்லாஹ்வுடைய தூதர் வாழ்ந்தார்களா? அவர் நபியாக அனுப்பப்படுவதற்கு முன்னாடியே அல்லாஹ்வுடைய தூதரின் பண்பு பிறர் நலம் நாடுவதாகத்தான் இருந்தது என்பதை இந்த நபிமொழி எங்களுக்கு உணர்த்தவில்லையா? அல்லாஹ்வுடைய மார்க்கம் என்ன சொல்கிறது? ஒரு மனிதர் பாதையால் வருகிறார், வருகிற நேரம் இடையூறு தருகிற ஒரு பொருள் இருக்கிறது. அந்த பொருளை நீ அகற்றி விட்டு வந்தால் அதற்கு அல்லாஹ் தஆலா சதக்காவுடைய கூலியை பதிவு செய்கிறான். எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள் தெரியுமா? சொன்னார்கள் அல்லாஹ்வுடைய தூதர், நான் சுவர்க்கத்தில் பார்க்கிறேன், ஒரு மனிதர் சுவர்க்கத்தினுடைய இன்பங்களை அப்படியே புசித்துக் கொண்டு அந்த இன்பத்தில் அப்படியே புரண்டு கொண்டிருக்கிறார். காரணம் என்ன தெரியுமா? ஃபீ ஷஜரா, ஒரு மரம் தான் அதற்கான காரணம் நாங்கள் அல்லாஹ்வுடைய தூதர். என்ன அந்த மரம்? பிறர் வருகிற நேரம் பாதையில் இடையூறு தருகிற விதத்தில் இருந்தது, அதை வெட்டி அகற்றி பிறர் வருகிறதற்கு வழி கொடுத்தார் என்கிற செய்தியை அல்லாஹ்வுடைய தூதர் சொன்னார்கள். அன்பார்ந்தவர்களே, முஸ்லீமாக மூமீனாக இறை நம்பிக்கையோடு வாழுகிற நாம் எந்த அளவுக்கு சமூகத்துடனான அக்கறையோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? சமூக பொறுப்போடு நாங்கள் எந்த அளவுக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? உறவுகளை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். சமூக அக்கறையை இழந்து வாழுகிற, மறந்து வாழுகிற ஒரு சமூகத்தை தான் இன்றைக்குள்ள சமகால சூழ்நிலையில் நாங்கள் பார்க்க முடிகிறது. உதாரணமாக சொல்ல வேண்டும் என்றால், 4-3 மாட்டை ஒண்டா கட்டி வச்சிட்டு அந்த மாடெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிற நேரம் ஒரு மாட்டை அப்படியே சடிதியாக எடுத்து ஏனைய மாடுகளுக்கு முன்னாடி வைத்து அந்த மாட்டை அறுத்தால் ஏனைய மாடுகள் அப்படியே பதறுகிறது. அந்த மாடுகளினுடைய கண்களில் இருந்து கண்ணீர் வர ஆரம்பிக்கிறது. இதை நாங்கள் பார்க்கிறோம். ஏனைய பிராணிகளே இன்னும் தன்னோடு வாழுகிற சக பிராணிகள் விடயத்தில் இந்த அளவுக்கு நடந்து கொள்ளுகிற நேரம் மனிதனாக நாம் எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்? நாம் எல்லாம் வீடுகளில் இந்த கோழி வளர்த்திருப்போம். இன்றைக்கும் நம்மளுடைய வீட்டில் கோழி இருக்கும்.
இந்த கோழியில அந்த கூட்டுக்குள்ள ஒரு புதுசா ஒரு கோழியை கொண்டு வந்து போட்டா அந்த கோழி என்ன செய்யும்? மற்ற கோழி எல்லாம் கொத்த ஆரம்பிக்கும். அதுவே அந்த கோழியை பிடிச்சிட்டு வந்து அறுக்கிறதுக்கு அப்படியே கத்திய நீட்டினால் கொத்த வந்த கோழி நம்மள மாறி கொத்த வருகிறது. அது என்ன உணர்வை சொல்லுது? தனக்கிடையில் உள்ள அந்த சமத்துவத்தை அது வெளிக்காட்டுகிறது. மனிதனாக படைக்கப்பட்ட நாம் சிந்திக்க அறிவையும் ஆற்றலையும் தந்த ரப்புல் ஆலமீன் இந்த உணர்வை எல்லாம் நாங்கள் மறந்துவிட்டு வாழுகிறோம் என்றால் அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் எதை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறோம்? இன்று சமூக அக்கறையை மறந்து வாழுகிற சமகால ஊடகங்கள், சமூகத்திற்கான பொறுப்பை மறந்து வாழுகிற ஒரு சூழ்நிலையை நாங்கள் பார்க்கிறோம். எந்த அளவுக்கு ஒரு மனிதர் இந்த சமூகத்தில் ஏதாவது ஒரு அடிப்படையில் ஒரு தவறு செய்து விட்டால், மிக மோசமான விபச்சாரம் தான் செய்து விட்டால், எந்த அளவுக்கு இந்த இஸ்லாம் பேசுது பாருங்க. எந்த அளவுக்கு இஸ்லாம் பேசுது? 4 சாட்சியோடு வா. ஏன் அவன் தவறு செய்தாலும் அந்த சமூகத்தில் அந்த தவறை அம்பலப்படுத்தாமல் அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிற ஒரு உணர்வை அல்லாஹ் காட்டுகிறான். ஆனால் இன்னைக்கு ஒரு சிலர் இருக்கிறாங்க, அப்படியே தன்னுடைய கையில மைக்கையும் அப்படியே ஒரு கமராவையும் தூக்கி கொண்டு யாருடைய வீடாக இருந்தாலும் பாத்ரூமாக இருந்தாலும் அதுவே அவர்கள் வாழுகிற எந்த ஒரு இடமாக இருந்தாலும் மைக்கோடும் கமராவோடும் திரிகிற ஒரு சமூகம். சமூக அக்கறையா? அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே ஒரு மனிதர் ஓடி வருகிறார். யா ரசூலல்லாஹ் தஹீர்னி, அல்லாஹ்வுடைய தூதரை என்னை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள், நான் விபச்சாரம் செய்து விட்டேன். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவரிடத்திலே ஒரு நபித்தோழர் ஓடி வருகிறார். நாம் எல்லாம் சொல்றோமே அவுலியா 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 என்று நாவுக்கு 4 முறை இன்றைக்கு சமூகத்தில் யாரென்றே தெரியாத பலரை அவுலியா என்கிற அந்தஸ்திலே உயர்த்தி வைத்து பார்க்கிறோமே. அவுலியாக்களுக்கெல்லாம் தலை சிறந்த அவுலியா என்றால் நாம் யாரை சொல்லுவோம்? அல்லாஹ்வுடைய தூதரை சொல்லுவோம். அல்லாஹ்வுடைய தூதரின் பயிற்சி பாசறையில் வளர்ந்த ஒரு நபித்தோழர் ஓடி வருகிறார். யா ரசூலல்லாஹ், நான் விபச்சாரம் செய்து விட்டேன், என்னை நீங்கள் தூய்மைப்படுத்துங்கள். அல்லாஹு அக்பர். சஹாபாக்களை குத்தி பேசுவதற்காக, குறை சொல்வதற்காக பேசவில்லை அன்பார்ந்தவர்களே. மனிதன் என்ற அடிப்படையில் வஹுலிகல் இன்சானு தஈஃபா, மனிதன் என்பவன் பலகீனமாக படைக்கப்பட்டிருக்கிறான் என்கிற அந்த உணர்வுக்கமைவாக அவரும் ஒரு மனிதர் தவறு செய்து விட்டார். அல்லாஹ்வுடைய தூதரிடத்திலே வருகிறார் என்றால் நம்முடைய வீட்டில் ஒரு தவறு இடம்பெறாது என்றா இன்றைக்குள்ள சமகால சூழ்நிலையை நாங்கள் சிந்திக்கிறோம்.
சமகால சூழ்நிலையில் நாங்கள் சிந்திக்கிறோமா? இன்றைக்கு ஊடகத்தை தூக்கிக் கொண்டு திரிகிறவர் தன்னுடைய வீட்டிலே அதுவும் ஒரு தகாத ஒரு தவறான ஒரு விடயம் நடந்து விட்டால் அந்த விடயத்திற்கு மைக்கையும் கமராவையும் தூக்கிக் கொண்டு இவர் செல்லுவாரா? அந்த நேரத்தில் உள்ளம் உறுத்துகிறது. அந்த நேரத்தில் அதை போடுவதற்கு மனம் வருவதில்லை. அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதனால் தான் சொன்னார்கள், லா யுமினு அஹதுக்கும் ஹத்தா யுஹிப்ப லி அஹீஹி மா யுஹிப்பு லி நஃப்ஸிஹி. உங்களில் ஒருவர் அவர் தனக்கு விரும்புவதை பிற மனிதருக்கும் அவர் விரும்பவில்லை என்றால் அவருடைய ஈமானில் அவர் சம்பூரணம் அடைய மாட்டார். அவர் சரியான முறையில் ஈமான் கொண்டவராக கணக்கெடுக்கப்பட மாட்டார். தனக்கென்கிற பொழுது சொடக்கு தனக்கு தனக்கென்றால் அது படக்கு படக்கென்று அடிக்கும் என்பதாக பழையவர்கள் சொல்லுவார்களே, அந்த முறைமைதான் போன்று தெரிகிறது. அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒரு முறை நாங்கள் நிதானமாக சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திருமறை குர்ஆன் அவனுடைய வார்த்தை என்ன சொல்லுது பாருங்க. இன்னல்லதீன யுஹிப்பூன அன் தஷீ அல் ஃபாஹிஷத்து ஃபில்லதீன ஆமனு. யாரெல்லாம் ஈமான் கொண்டவர்களுடைய விவகாரத்தில் ஒரு மானக்கேடான காரியம் பரவ வேண்டும் என்று விரும்புவார்களோ அவர்களுக்கு இந்த உலகத்திலும் சரி நாளை மறுமையிலும் சரி அவர்களுக்கு இழிவு தரும் வேதனை இருக்கிறது என்பதை அல்லாஹ்வுடைய திருக்குர்ஆன் வாக்களிக்கிறது. நம்மெல்லாம் அல் முஸ்லிம் அஹுல் முஸ்லிம் என்கிற அந்த முன் வார்த்தையை மாத்திரம்தான் பாடமாக்கினோம் போன்றும். அல்லாஹ்வுடைய தூதர் பின்னாடியும் சில வார்த்தைகளை சொன்னார்கள், அதை மறந்து விட்டோம். என்ன சொன்னார்கள்? ஒரு முஸ்லிம் இன்னொரு முஸ்லிமுக்கு சகோதரனாக இருப்பான். அவன் லா யத்லிமுஹு வலா யுஸ்லிமுஹு, அவன் அநீதம் செய்யவும் மாட்டான், பிரிதொரு மனிதன் அநீதத்தில் சென்று விடுகிற விதத்தில் அவன் கைவிடவும் மாட்டான். இன்னொருவன் அநியாயத்துக்குள்ள போறான், இன்னொருவன் கஷ்டப்படுறான். அதனால் தான் சொன்னார்கள், யார் ஒருவர் ஒரு சகோதரனுடைய கஷ்டத்தில் பங்கெடுக்கிறாரோ அவருடைய கஷ்டத்தில் அல்லாஹ் பங்கெடுக்கிறான். யார் ஒருவர் ஒரு அடியானுக்கு உதவி செய்கிறாரோ அல்லாஹு தஆலா அவருக்கு உதவி செய்கிறான். எந்த தேவையும் அற்ற அல்லாஹ் எமக்கு உதவி செய்கிறான் என்று அல்லாஹுடைய தூதர் சொல்கிறார்கள். என்று பாருங்க, இன்றைக்கு இந்த சமூகத்தினுடைய சீர்திருத்தம் ஒரு உன்னதமான ஒரு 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 நோக்கத்தை நிறைவேற்றுகிற விதத்தில் அமைய போகிறது. சமூக ஊடகம் என்றால் என்ன அன்பார்ந்தவர்களே? சமூகத்திற்காக அது என்றைக்கு செயற்பட ஆரம்பிக்குமோ அப்பொழுதுதான் அது சமூக ஊடகமாக கணக்கெடுக்கப்படும். இன்று சின்ன ஒரு உதாரணமாக சொன்னால் அது பொருத்தமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். அன்பார்ந்தவர்களே, திடீரென ஒரு பிள்ளைக்கு ரத்தம் தேவைப்பட்டு வரும், ஒரு மனுஷனுக்கு ரத்தம் தேவைப்பட்டு வரும், ரத்தம் தேவை, இரத்தம் தேவைப்படுகிறது. அதுவும் ஏ பாசிட்டிவ் என்று சொல்லி சொன்னால், ஓ பாசிட்டிவ் என்று சொல்லி சொன்னால் அந்த ரத்தத்தை எடுக்கிற வீதம் கொஞ்சம் சிரமமான ஒரு இரத்த வகை.
அல்லது ஒரு பிள்ளைக்கு ஹார்ட் ஆபரேஷனாக இருக்கும், அதுக்கு உதவி செய்யுங்கள், அல்லது ஏதாவது ஒரு அடிப்படையில் அதை போட்டிருப்பாங்க. இது யாருக்கிட்ட போய் கேட்கிறது? நாலு மூணு தெரிஞ்ச நாலு மனுஷன் வந்து கேட்பார். அதுவே இன்றைக்குள்ள கால சூழ்நிலை, இன்றைய கால சூழ்நிலையில் மிக வேகமாக இந்த தகவல் போய் சேரணும் என்றால் மிக முக்கியமாக இருப்பது என்ன? சமூக ஊடகங்கள், சோசியல் மீடியா. அப்ப இந்த சோசியல் மீடியாக்களை வழிநடத்தக்கூடிய ஊடகங்களிடத்திலே வந்து அந்த பொறுப்பை கொடுப்பார்கள். ரத்தம் தேவை, உங்களுடைய ஃபேஸ்புக்கில் உங்களுக்கு தான் ஃபாலோவர்ஸ் கூட, உங்களுக்கு தான் சப்ஸ்கிரைப் கூட இருக்குது, இதை கொஞ்சம் போட்டு இந்த ரத்தத்தை கொஞ்சம் எடுத்து தந்துருங்க. அல்லது ஏதாவது இந்த உதவித்தொகை, இந்த ஹார்ட் ஆபரேஷன் பண்ண இருக்கிற இந்த பிள்ளைக்கு ஏதாவது ஒரு அடிப்படையில் உதவி செய்யலாமா என்று பாருங்க. போடப்படும் போஸ்ட் நாமளும் பார்ப்போம். ஓ பாசிட்டிவான ரத்தம் தேவைப்படுகிறது, மிக வேகமாக தேவைப்படுது, நாமளும் நம்மள்கிட்ட இல்லைன்னு சொன்னாலும் யாருக்காவது போய் சேரணும் நாம் என்ன செய்வோம்? முதலாவது ஷேர் பண்ணுவோம். ஏன்? ஒரு உயிரோடு சம்பந்தப்பட்ட ஒன்று. நம்ம ஷேர் பண்ணினால் நாலு பேர் பார்ப்பாங்க, அவன் கொண்டு வந்து கொடுப்பான். அதை போட்டு ஒரு சில மணி நேரங்களில் அல்லது ஓரிரு நாட்களில் அதற்கான பணமோ அல்லது அதற்கு தேவையான இரத்தமோ கிடைக்க பெற்றால் என்ன செய்யணும் அன்பார்ந்தவர்களே? அந்த போஸ்டை தூக்கிட்டு அடுத்த போஸ்ட் இந்த ரத்தம் கிடைச்சிட்டு அப்படின்னு சொல்லி போடணும், அல்லது இதற்கான உதவித்தொகை கிடைத்து விட்டது என்று சொல்லி போடணும். என்ன செய்யப்படுகிறது? அந்த போஸ்டை எடுக்க மாட்டான், அல்லது கிடைச்சிட்டுன்னு போட மாட்டார். சமூக மீடியாக்கள், ஃபேஸ்புக் யூஸ் பண்றவங்க இருப்பாங்க, அதை போன்று உள்ள சமூக மீடியாக்களை யூஸ் பண்ணக்கூடியவங்க இருப்பாங்க. அதை யாரு போட்டாரோ அவரு அந்த போஸ்டை, அட்மின் அந்த போஸ்டை டிலீட் பண்ணிட்டாருன்னு சொல்லி சொன்னால், அழித்து விட்டால் அதை யாரெல்லாம் இந்த உலகத்தில் ஷேர் பண்ணிறாங்களோ எல்லோருடைய ஷேரும் போயிடும். இதை செய்யறான்னு கேட்டால் செய்யல. ஏன் தெரியுமா? இந்த ரத்தம் தேவை, அதே போன்று இந்த ஹார்ட்ல ஆபரேஷன் அல்லது ஏதாவது உதவி தேவை என்று வார நேரத்தில் என்ன செய்யறான்? அதை வைத்து அவன் விளம்பரம் தேட பார்க்கிறான், தன்னுடைய பாப்புலாரிட்டியை தேட பார்க்கிறான், தனக்கான ஊடகத்தை பயன்படுத்தி அவன் பணத்தை சேர்க்க பார்க்கிறான். இன்னொருடைய உயிரில் விளையாடுகிற சமூக ஊடகங்கள் இன்றைக்கு சமூகத்திற்காக இயங்குகிற ஊடகங்களாக மாறும். அன்பார்ந்தவர்களை கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள். எதை ஷேர் பண்ணணும் என்று தெரியல. அன்பார்ந்தவர்களே, இன்றைக்குள்ள காலகட்டம் என்பது AI, artificial intelligence, செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தால் நிரப்பமான ஒரு காலப்பகுதி.
நீங்கள் சாதாரணமாக நினைத்து விடக்கூடாது. ஒருவருடைய போட்டோ இருந்தால், அவருடைய ஃபேஸ் மட்டுமுள்ள ஒரு முகத்தால் ஆன ஒரு போட்டோ இருந்தால் எவ்வளவு பெரிய மோசமான, மிக மோசமான விடயங்களையும் உள்ளடக்கிய ஒரு வீடியோ தொகுப்பையே உருவாக்கலாம். அச்சு அசைலனா அப்படியே இருக்கிற மாதிரி. இன்னைக்கு அண்மையிலே நியூஸ்லேயே எத்தனையோ பாடசாலை மாணவர்கள் பக்கத்தில் படிக்கக்கூடிய பிள்ளையினுடைய போட்டோவை வச்சு தகாத முறையில் இந்த ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை பயன்படுத்தி, ஏஐயை பயன்படுத்தி தவறான முறையில் வீடியோக்களை பதிவிறக்கம் செய்ததாக நம்முடைய இலங்கை திருநாட்டிலே போலீசினால் அரெஸ்ட் பண்ணப்பட்டதை நாங்கள் பார்த்தோம். அப்படிங்கிற நேரம் எடுத்த எடுப்பிலேயே முஸ்லீமாக இருக்கக்கூடிய நான் ஒரு போஸ்டை நாங்கள் ஷேர் பண்ணிட முடியுமா? வரக்கூடிய வீடியோக்களை எல்லாம் ஷேர் பண்ணிட முடியுமா? அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் சொல்கிறான், ஈமான் கொண்டவர்களே, இன்ஜாஅக்கும் ஃபாசிகும் பினபைன், ஒரு கெட்டவன் ஒரு செய்தியோடு வந்தால் ஃபதபையனு, முதலாவது நீங்கள் விழிப்பாக இருங்கள். அல்லாஹ் சொல்கிறான், முதலாவது நீங்க விழிப்பாக இருங்கள். ஏன் தெரியுமா? நீங்கள் அந்த வேலையை நீங்க செஞ்சிருவீங்க, பொய்யான தகவல்களை பரப்பி விடுவீர்கள். அதற்கு பின்னாடி ஒரு சமூகம் அறியாமையில் படுகிற வேதனையை நீங்கள் தாங்க முடியாமல் பார்த்துக் கொண்டிருப்பீர்கள். அல்லாஹ் சொல்கிறான் திருமறை குர்ஆனில். எனவே அன்பார்ந்த உறவுகளே, நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற நேரம் சமூகத்திற்கு இயங்குகிற சமூக ஊடகங்களாக இருந்தால் அதுதான் இந்த சமூகத்திற்கு தேவைப்படுகிறது. இன்றைக்கு கையில எடுத்தவன் எல்லாம் ஃபேஸ்புக் போராளியாக மாறினத்தால சாதாரணமாக இன்றைக்கு சில்லறை கடைக்குள்ள அவங்க எடுத்த பொருளுக்கு பெறுமதியே ஒரு மிஞ்சி போனால் ஒரு 400 ரூபா 500 ரூபாக்குள்ள இருக்கும். அவனை கொண்டு வந்து போட்டு அப்படியே முன்னாடி நிப்பாட்டி வச்சு, உன்ன கையில என்ன பொருள் இருக்குது அவர் சொல்லுவார், என்ன இருக்குது உன்ன கையில அவர் கேட்பார். இவனை சொல்ல சொல்லுவான், அடிப்பான், போட்டு வேதனை செய்வான். எடுத்தது ஒரு 500 ரூபாய் பொருளாக இருக்கும். அல்லாஹ்வுடைய மார்க்கம் தானே. அஸ்ஸாரிகு வஸ்ஸாரிகத்து, ஒரு திருடன், அது ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருடி விட்டால் அல்லாஹ்வுடைய கட்டளை ஃபக்தஉ ஐதியஹும், அவருடைய கைகளை வெட்டுங்கள், ரப்புடைய கட்டளை. ஆனா அப்படி சொல்ற மார்க்கம் தான் இன்னொரு பகுதியையும் பேசுது. அவன் பசியில திருடி இருந்தால் அவனுக்கு நீங்க வெட்டாதீங்க என்கிற மார்க்கம் இஸ்லாம். ஒன்றை எடுத்தோம் மத்தொன்றை மறந்துட்டோம். அன்பார்ந்தவர்களே, ஒன்றை எடுத்தோம் இன்னொன்றை மறந்து விட்டோம். சமூகத்திற்காக இயங்குகிற ஊடகம் இன்றைக்கு சமூகத்தை வைத்து வழிநடத்துகின்றவர்கள். இன்றைக்கு ஆயுதங்கள் எப்படி ஒரு உலக நாட்டையே ஆளுமோ, எந்த நாட்டுக்கு ஆயுத பலம் அதிகமாக இருக்கிறதோ அது வல்லரசு நாடாக இன்றைக்கு உலக ரீதியாக காட்டப்படுகிறது. அதே போன்றுதான் ஊடகங்களும் மிகப்பெரிய பவர்ஃபுல், ரொம்ப பெருசு. ரெண்டு நாட்டுக்கு இடையில சமாதான ஒப்பந்தம் பேசப்படக்கோல மாறி மாறி நியூஸை போட்டுட்டால் உலக யுத்தமே நடந்துடுமா இல்லையா?
உலக யுத்தமே நடந்துருமா இல்லையா? ஆயுதத்தை விட மிக பலமான ஒன்று இந்த சமூக ஊடகங்கள். சமூக ஊடகங்கள் கண்டிப்பாக சமூக அக்கறையோடு இயங்க வேண்டி இருக்கிறது. அங்காங்கே நடக்கிற தவறுகளை எல்லாம் பெரிய சமூக போராளிகள் இவருடைய வீட்டுக்குள்ளேயும் பூந்து புகுந்து இன்றைக்கு நிறைய பேருக்கு அதுவே ஒரு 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 காமெடியாக, ஒரு நகைச்சுவையாக, ஒரு விளையாட்டாக போய்விட்டது. வீட்டுக்குள்ள புகுந்து நின்று என்னத்தையாவது எடுத்து போட்டுறது. அண்மையில நம்முடைய நாட்டில தான் ஒரு பெண் திருடினாள். சிசிடிவி கேமராவில் பட்டுட்டு அந்த கேமராவில் பட்ட வீடியோ வெளியானது. அதை 4-3 பேர் ஷேர் பண்ணினால் அந்த பெண்ணினுடைய இறுதி நிலைமை தூக்கு போட்டு சூசைட் பண்ணி அந்த பெண் மரணித்து போன ஒரு செய்தியை பார்க்கிறோம். வயது கோளாறு, ஆங்காங்கே சில தவறுகள் இடம்பெறுகிறது. திருத்துகிற வழிகள் கண்டிப்பாக அவசியம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். வளர்ந்து வருகிற சமூகத்திற்கு மிக அவசியமான ஒன்றுதான். ஆனால் அங்க பாருங்க, அந்த பிள்ளை என்ன செய்யுது? பாடசாலை மாணவர்கள் செய்கிற காரியத்தை பாருங்கள். என்னங்க, நல்ல முறையில் அவனுக்கு வழிகாட்டுவதா, அவன் மீண்டும் மீண்டும் பாவத்தை செய்ய தூண்டுவதா? அவன் பாப்பான், நான் தானே எப்படியோ சமூகத்துக்கு முன்னாடி வந்துட்டேன், சின்ன தவறு செஞ்சவன் சமூகத்துக்கு முன்னால வந்துட்டேன், இதுக்கு பிறகு எந்த பெரிய தவறு செஞ்சாலும் இந்த சமூகம் ஒரு கண்ணோட பார்க்கும். அவன் மாறி போய் ஒரு பெரிய விஷயத்துக்கு வந்து நின்றால் என்ன செய்வோம்? அன்பார்ந்தவர்களை யோசிச்சு பாருங்க. என்ன செய்யற நிலைமையை பாருங்க. ஒரு பெரிய கொடூரமான நிலைமையை இந்த சமூகம் சந்திக்காதா? சமூகத்திற்காக இயங்குகிற ஊடகமாக இருந்தால் இந்த ஊரில் சின்ன பிள்ளைக்கும் தெரியுது, எங்க போனால் போதைப் பொருள் வாங்கலாம், எங்க போனால் களவுல தூள் எடுக்கலாம், எங்க போனால் சிகரெட் வாங்கலாம், எங்க போனால் களவுல பீடி வாங்கலாம் என்று சின்ன பிள்ளைக்கு தெரியுது. அதை தேடி கண்டுபிடிச்சு சமூகத்துக்கு முன்னால காட்டுங்க. இது சமூக அக்கறை. எதை காட்டுகிறோம்? பிறருடைய மானத்தையும் பிறருடைய விவகாரங்களையும் பார்க்கிறோம். திடீரென்று வருகிற நேரம் ஒரு எக்ஸிடென்ட் நடக்குது. அந்த எக்ஸிடென்ட்ல காலு வேறையா கை வேறையா கிடக்குது. இப்ப ஊடகங்களுக்கு இடையில் சண்டை, யார் நீ போறா நான் போறேன், நான் எடுக்கிற வீடியோ நீ எடுக்கிற வீடியோ, 4 பேர் சேர்ந்து அந்த நிக்கிற 4 பேரும் தூக்கி கொண்டு போய் ஹாஸ்பிட்டல்ல சேர்த்தால் அந்த உயிராவது கிடைக்கும் அப்பா. அந்த காலு வேற கை வேறையா கிடக்கிற நேரம் இந்த குடும்பம் பார்க்க வழங்குமா? பெத்த பிள்ளை பார்க்க விரும்புமா? இல்லையே அன்பார்ந்தவர்களே. அந்த கோலத்தோடு காட்ட வேண்டும் என்று நினைக்கிறான், அந்த செயற்பாடோடு காட்ட வேண்டும் என்று நினைக்கிறான். உறவுகளை அன்பார்ந்த நல்லடியார்களே, நாம் வாழுகிற இந்த காலம் ஒரு மிக மோசமான ஒரு பயங்கரமான ஒரு சூழ்நிலையில் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலம். முன்னைய காலங்களில் ஒரு செய்தி பரவ வேண்டும் என்றால் அந்த நேரம் இப்படிப்பட்ட ஸ்மார்ட் போன் வசதிகளோ தொலைக்காட்சியோ வானொலியோ இருக்க மாட்டாது. அது வெறுமனே ஒரு நியூஸ் பேப்பராகத்தான் வரும். அது இன்றைக்கு வந்த நியூஸ் என்றால் அது நாளைக்கு வரக்கூடிய நியூஸ் பேப்பர்ல அச்சிடப்பட்டால் தான் அது நியூஸ்.
அதுக்கு பின்னாடி வானொலியினுடைய காலப்பகுதி வந்துச்சு. அந்த வானொலியில செய்திகள் பரப்பப்பட்ட விதம். அதுக்கு பின்னால தொலைக்காட்சியினுடைய வருகை வந்தது. அதுக்கு பின்னால கொஞ்சம் வேகமாக பரவியது. இன்றைக்கு ஸ்மார்ட் போன் கைகளிலே வந்திருக்கிறது. கை விரலை அசைக்கிற பொழுதில் இன்றைக்கு நிறைய விடயங்களை கண்டுகொள்ள முடிகிறது. ரொம்ப வேகமாக போய்விட்டது காலம். அதுவும் இன்றைக்குள்ள இலங்கையில் உள்ள சிம் வசதி, நீங்க என்ன பேக்கேஜ் தேவையோ அதை போடலாம். உங்களுக்கு வாட்ஸ்அப் தேவையா, ஃபேஸ்புக் தேவையா, யூடியூப் தேவையா, இதர இன்ன பல சமூக ஊடகங்கள் நீங்க பாவிக்கணுமா, உங்களுக்கு அன்லிமிட்டடா தான், மாசம் இவ்வளவுதான் கட்டுங்க. இன்னைக்கு பிஞ்சு பிள்ளைகள கையிலையும் அதை கொடுத்தான், பெரியவங்களுடைய கையிலையும் அதை கொடுத்தான். எதை எந்த நேரத்தில் பயன்படுத்தணும், விரலுக்கு தகுந்த வீக்கம் மறந்து இந்த சமூகம் பயணம் செய்கிறது. எனவே அன்பார்ந்த உறவுகளே, அல்லாஹுடைய நல்லடியார்களே, சரியான முறையில் சிந்தித்துணர்ந்து நடக்கிற, புத்தியோடு நடக்கிற அறிவுபூர்வமான சமூகத்தை தான் இறை தூதர் இந்த மண்ணிலே விட்டு சென்றார்கள். நாம் தொழுகிறோம், நோன்பு பிடிக்கிறோம், ஜக்காத்து கொடுக்கிறோம், ஹஜ்ஜி செய்கிறோம். ஆனால் சின்ன ஒரு விவகாரங்களில் நாங்கள் இப்படி மாறி போகிறோம் என்றால் அல்லாஹ் சொல்கிற வார்த்தையை இறுதியாக சொல்லி முடிவுக்கு வருகிறேன். அல்லாஹ் நபியை பார்த்து சொல்கிறான், வலா தக்ஃபு மா லைஸ லக பிஹி இல்ம். நபியே, உங்களுக்கு அறிவில்லாத விடயத்தில் நீங்கள் உங்களுடைய தலையை போட்டுக் கொள்ளாதீங்க. இன்ன சம்அ வல் பஸர வல் ஃபுஆத குல்லு உலாயிக கான அன்ஹு மஸ்ஊலா. நிச்சயமாக செவிப்புலன், பார்வை புலன், உள்ளங்கள் இவை ஒவ்வொன்றுமே அல்லாஹ்விடத்தில் விசாரிக்கப்படும். எதை ஷேர் பண்ணினோம், எதை பார்த்தோம், எதை கேட்டோம்? சமூக ஊடகம் என்று ஒரு பக்கம் வந்தால் அதை பயன்படுத்துகிற நாமும் அல்லாஹ்விடத்தில் குற்றவாளிகளாக மாறுவோம். எனவே அன்பார்ந்தவர்களே, இந்த விடயங்களில் கரிசனையோடு நடக்குகிற, உணர்வு பூர்வமாக நடக்குகிற, உன்னத தன்மைகளோடு பார்க்கின்ற ஒரு நல்லுள்ளம் கொண்ட உறவுகளாக அல்லாஹு தாலா எங்களை மாற்றி அருள் பாலிப்பானாக. வ ஆஹிரு தவதி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானக்கல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக்.